வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய Flimy Freak சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் ரேஷன் கடைகள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாகவும் மலிவு விலையிலும் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அதே சமயம் மக்களின் சிரமத்தை போக்க அனைத்து பொருட்களையும் ஒரே நேரத்தில் வழங்க வேண்டும் என சமீபத்தில் அரசு உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் தமிழகத்தில் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளிலும் விரைவில் கருவிழி பதிவு திட்டம் அமல்படுத்தப்படும் என்று உணவுப் பொருள் வழங்கல் துறை தகவலை தெரிவித்தது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், பயோமெட்ரிக் முறையால் வயதானவர்களுக்கு சரிவர தங்களின் கைரேகையை பதிவு செய்ய முடியாததன் காரணமாக கருவிழி பதிவு திட்டம் கொண்டு வரப்பட்டது. தமிழகத்தில் 90% ரேஷன் கடைகளில் கருவிழி பதிவு திட்டம் நடைமுறைக்கு அமலுக்கு வந்துள்ளதாக தகவல்கள் என்பது தெரிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ரேஷன் கடையில் நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு விதமான மாற்றங்கள் கொண்டு வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் ஏற்கனவே ரேஷன் கடைகளில் பொருட்கள் அப்படின்றது ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா நிலுவையிலையும் டிமாண்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நியூஸஸ் வந்து பார்த்திங்கன்னா வெளியாகிக்கிட்டு இருக்குது. இந்த ஒரு சூழ்நிலையிலே கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் அட்டைக்கு புதிய புதிய உத்தரவு அப்படின்றது வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. ரேஷன் அட்டைதாரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான அறிவிப்பா இது உறுதியாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த வீடியோவை வந்து ஷேர் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஓகேங்களா? அப்போ தான் அவங்களுக்கு எல்லா விதமான அறிவிப்புகளுமே வந்து தெரிய வரும். அப்போ தான் அவங்களும் எல்லா அறிவிப்புகளுமே வந்து பார்த்திங்கன்னா புரிஞ்சுப்பாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். ஓகேங்களா? ரேஷன் அட்டைதாரர்களே, உங்களுக்கான அனைத்து விதமான புதிய புதிய எதிர்பார்ப்புகளாக இது இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ.